வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சம்மர் டைமில் குழந்தைங்களுடைய பாடி ஹீட்டை கூல் டவுன் பண்ணுறதுக்கும் ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கிறதுக்கும் நல்லா வெயிட் போடுறதுக்குமான மூன்று வகையான Curd recipes, தயிர் சேர்த்த உணவுகள் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, at the age of six months, ஆறு மாதத்துலேருந்தே குழந்தைங்களுடைய உணவில் வந்து தயிர் சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர், சூப்பராக வெயிட் போடும்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று வகையான தயிர் உணவுகள் எப்படி செய்யறது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளலாம். இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் சம்மர் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ராகி வந்து பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரலாகவே நல்லா கூலிங்கான ஒரு ரெசிபி தான். குழந்தைங்களுக்கு வந்து சம்மர் டைமில் தாராளமாக நிறையவே கொடுக்கலாம். இப்போ அதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மிக்ஸை வந்து இந்த கொதிக்கிற தண்ணி கூட சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நம்ம வந்து ராகியை நல்லா வேக வச்சு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப பச்சை வாசனை அடிக்கும், டைஜஸ்ட் ஆகாது. இப்போது இது சீக்கிரமாகவே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்ச உடனே இது வந்து நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தயிர் நான் வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக உர ஊற்றின தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கடையில் வாங்குகிற தயிர், சில்லுன்னு இருக்கிற தயிர், ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் உர ஊற்றின தயிர் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ராகி கஞ்சி காய்ச்சும் போதே மறக்காமல் பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு லன்ச் டைமில் தாராளமாக கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இரண்டாவது தயிர் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சிவப்பு அவல் எடுத்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். இப்போது இது கூட ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அந்த தூசெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி எடுத்த பின்னாடி மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த அவல் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறி வரட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டான உடனே இதில் நாலஞ்சு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே இது கூடவே ரெண்டு மிளகையும் சேர்த்து நீங்கள் நல்லா பொரிய விட்டுக்கலாம். மிளகும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க.
தயிர் வந்து எப்போவுமே தாளித்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். இது கூட ஊற வச்சுருந்த அவலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அவல் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் இந்த அவல் நல்லா சூப்பராகவே வெந்து வந்துடும். அவல் நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அவல். இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான தயிர் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இது கூட ரெண்டு ஸ்பூன் கலந்துட்டு நம்ம அழகாக லஞ்ச் ரெசிபியாவோ இல்லை மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது கூடவும் மறக்காமல் ஒரு பிஞ்சு சால்ட் மறக்காமல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம லஞ்ச் டைம்லேயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ இல்லை மிட் மார்னிங் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மூன்றாவது ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன உடனே துருவன இஞ்சி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆனில் இருக்கும்போதே நம்ம மிளகுத்தூளெல்லாம் சேர்த்துனா அது கருகி போயிடும். இப்போ அதை இறக்கிட்டு அது கொஞ்சம் கூல் டவுன் ஆன பின்னாடி இதில் ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது சேர்த்துனா தயிர் வந்து வெடிச்சு போயிடும். அதனால் ஆறுன பின்னாடி அந்த தாளிப்பு கூட தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம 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 ஆல்ரெடி சமைச்சு வச்சுருப்போம் இல்லையா சாதம், அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சுட்டு இந்த தயிர் தாளித்து வைக்க வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் டைமில் அழகாக கொடுக்கலாம். இந்த மூன்று வகையான தயிர் சாத உணவுகளும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா வெயிட்டும் போடும். இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.